மேஷம் ராசிக்கான இந்த வார ராசிபலன் ஜூன் 6 முதல் ஜூன் 12 வரை எப்படி இருக்கும்? இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா? உங்கள் பலம், பலவீனம் மற்றும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை இப்போது பார்க்கலாம். வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்றுள்ள மேஷ ராசி அன்பர்களே, நவக்கிரக நாயகர்களின் முதல்வரான சூரியன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். தொழில் போட்டிகளை சாமர்த்தியமாக சமாளித்தாலும் வாரக்கடைசியில் சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய நிலை உருவாகும். அதை மனதில் கொண்டு செயலாற்றுங்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி மிகச்சிறந்த நன்மைகளை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் நல்ல பலனை கொண்டு வரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வந்து சேரும். செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் அமர்கிறார். அரசாங்கத்திலிருந்து அனுகூலமான செய்தி வந்து சேரும். நீண்ட நாள் பகையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்துக் கொள்வீர்கள். புதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் சாதகமான பதிலை பெறுவீர்கள். உறவினர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். குரு மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். திருமண காரியங்கள் சிக்கலில்லாமல் நடைபெறும். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பெரும் முயற்சி செய்து மங்கள காரியங்களுக்காக நீங்கள் செய்த ஏற்பாடுகள் சிறிய பிரச்சனைகளை தாண்டி வெற்றி பெறும். சனி 12ஆம் இடத்தில் இருக்கிறார். எதிர்பாராத வகையில் பணவரவு உங்களை திக்கு முக்காட வைக்கும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். ராகு 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குடும்ப விஷயங்களை அடுத்தவரும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். நிதானமான போக்கை கடைபிடியுங்கள். கேது ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய நிலை உருவாகும். 9, 10 ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம். நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட நாட்கள் 7, 10. அதிர்ஷ்ட எண்கள் 9, 1. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. பசு நெய் ஊற்றி விளக்கேற்றி இந்த பாடலை 27 முறை பாராயணம் செய்யுங்கள். வீடுமனை வாகனங்கள் வெற்றியெல்லாம் தேடி வந்து தருகின்ற மங்களனே, நாடியுன்னை வணங்குகின்றேன். நாளெல்லாம் ஓடி வந்து அருள் செய்வாய் போற்றி போற்றி.